இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, துலாம் ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு பங்குனி மாதத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க என்னென்ன விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ராசியில் என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் இவர்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக இன்றைக்கி நாம் இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் எந்த ஒரு தருணத்தில் அந்த முருகனை நினைத்து இப்படி விஷயம் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராசிக்கு ஏழாவது வீடான திருமண வீட்டில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதுமே இருக்க போகிறாருங்க. மேலும் துலாம் ராசிக்கு பங்குனி மாதம் முழுவதுமே எதிரி, கடன் மற்றும் நோய்களை குறிக்கக்கூடிய ஆறாம் வீடான மீன ராசிக்கு சூரியன் மற்றும் ராகு சேர்க்கை என்பது நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குரு பார்வை புண்ணிய வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை கொண்டு வந்து கொடுக்குங்க. மேலும் அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய உதவி கிடைக்கும். எதிர்பார்க்கும் மாற்றங்களும் நிச்சயமாக இந்த ஒரு பங்குனி மாதத்தில் துலாம் ராசி என்பவர்கள் அனைவருக்குமே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரகங்களுடைய நிலையை வைத்து கணக்கிடும்போது மூன்று கிரகங்கள் ராசிக்கு ஆறாவது வீடான அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகுதுங்க. அதே போல் மூன்று கிரகங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குறிக்கக்கூடிய ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்க போகுது. ராசிக்கு ஏழாம் வீடான திருமண வீட்டில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதுமே இருக்க போகிறாரு. இதனால் துலாம் ராசிக்கு பங்குனி மாதம் முழுவதுமே எதிரி, கடன் மற்றும் நோய்களை குறிக்கும் ஆறாவது வீடான மீன ராசியில் சூரியன் மற்றும் ராகு சேர்க்கை நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் குருவினுடைய பார்வை புண்ணிய வீட்டில் சுக்கிரனாகவே குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை கொண்டு வரக்கூடிய ஒரு வகையில் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு பங்குனி மாதத்தில் செவ்வாய் மற்றும் சனி சேர்க்கையால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு நான்காவது வீடான மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த ஒரு நிலை என்பது மாதிரி கும்பராசியில் செல்ல இருக்கிறாருங்க. கும்பராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறாரு. மேலும் சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சரிக்க போகிறாங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. எனவே இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை அசுப பலன்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை கொண்டதாகவும் பார்க்கப்படுகின்றதுங்க. உங்களுடைய ராசிக்கு குடும்பம் மற்றும் திருமணம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய செவ்வாய் பஞ்சமி வீட்டில் சனியுடன் சேர்க்கை பெற்று இருப்பது என்பது அவ்வளவு சிறப்பானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
மேலும் உங்களுடைய உடன்பிறப்புகளுடன், அதாவது உங்களுடைய உடன் பிறந்த சகோதரி மற்றும் சகோதரிகள், கணவன் மனைவியுடன் சிறு சிறு பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டு நீங்குங்க. சொத்து பிரச்சனைகள் இடுப்பது என்பது ஏற்படுங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தின் மீது ரொம்ப கவனம் செலுத்துவீங்க. மேலும் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை பார்ட்னர்ஷிப் தொழில் தடைகள் குறுக்கீட ஏற்படுத்தலாங்க. மேலும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு பங்குனி மாதம் வக்ர புத பெயர்ச்சி பலன்களால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே புதன் பகவான் மீனராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வராருங்க. நீச்சம் அப்படிங்கிறது வலிமை இழந்தது ஒரு நிலையை குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் இந்த ஒரு மார்ச் மாத கடைசியில், அதாவது இந்த ஒரு பங்குனி மாதத்தோட மத்தியில் வலிமை இழந்த புதன் பகவான் வக்கரமாகி பின்னோக்கி சொல்ல போகிறாருங்க. துலாம் ராசிக்கு வாக்கி விரயஸ்தானத்தில் விரயஸ்தானியான புதன் பகவான் நீச்சம் பெற்றிருப்பதும் வக்கரம் ஆவதும் நல்லது கிடையாது அப்படிங்கிறது சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுடைய தந்தை தம்பி வழியில் ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு வருங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் எடுக்க முடியாது. இந்த ஒரு முடிவு உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்த முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனவே எவ்வளவு செலவு வருகின்றதோ அதற்கு ஏற்ப வரவுகளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு பங்குனி மாதத்தில் உச்சம் அடையக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, துலாம் ராசிக்கு குடும்பம் ராசி அதிபதியான சுக்கிரன் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி மீன ராசியில் பயிற்சியாகி உச்சமடைய போகிறாருங்க. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகங்கள் வரப்போகுதுங்க. ஏற்கனவே வலிமை இழந்த புதன் உச்சமடையக்கூடிய சுக்கிரனோடு இணையும் போது நீச்சமாக ராஜயோகம் ஏற்பட்டு புதனால் பொற்காலமும் சுக்கிரனால் மிகப்பெரிய ராஜயோகமும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகுங்க. பங்குனி மாதத்தோட மத்திய பகுதி வரை, அதாவது மார்ச் இறுதி வரை இருந்து வந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் என்பது நீங்கி நீங்கள் தொட்டது எல்லாமே பொன்னாகக்கூடிய ஒரு நிலைகள் ஏற்பட போகுதுங்க. வெளிநாட்டில் வேலை கிட்டும், தொழிலின்மை உண்டாகும், சொ சொந்தவர்களால் நன்மைகள் பல உண்டாகுங்க. மேலும் மற்றவர்கள் உங்களுடைய உதவி தேடி வருவாங்க. அலுவலக வேலையில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. மேலும் ஊதிய உயர்வு என்று நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. மேலும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு பங்குனி மாதத்தில் சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையால் என்ன மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, சூரிய பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகும்போது பங்குனி மாத தோற்றம் இந்த ஒரு ஆண்டு முழுவதுமே மீனராசியில தான் ராகு சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீனராசியில் இருக்குதுங்க. மேலும் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கின்றதோ அல்லது சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடான ஒரு அசுப சேர்க்கையாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்கு லாபஸ்தானத்தோட அதிபதியான சூரியன் கடன் நோய் குறிக்கக்கூடிய ஒரு ஆறாவது வீட்டில் அமர்ந்திருப்பது கடன் சுமையை ஏற்படுத்தக்கூடுங்க. திடீரென்று கடன் வாங்கக்கூடிய நிலைகள் ஏற்படுத்தலாங்க. எதிரிகளால் தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. மேலும் புதனால் குறைவுகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக செரிமான அலர்ச்சி மற்றும் உஷ்ணத்தால் பாதிப்புகள் உங்களுக்கு சற்று அதிக அளவில் தோன்ற வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க.
நாம் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவுகளை என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு பங்குனி மாதத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க என்னென்ன விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்யுது, அந்த ஒரு பயணத்தால் ஏதாவது பிரச்சனைகள் இவர்களுக்கு வருமா அப்படிங்கிறத பற்றி தாங்க நாம் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிகிட்டு இருக்கோம். இந்த ஒரு பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேரும். ஸோ இந்த ஒரு மாதம் முழுவதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, சூரிய வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, சிவபெருமானை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே எந்த ஒரு தடையுமே இல்லாமல் அந்தந்த நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும். ஸோ மறக்காமல் இந்த ஒரு ரெண்டு வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளுங்க இந்த ஒரு மாதம் முழுவதுமே. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம் வந்துட்டு கரு நீலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு நல்லதொரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு கரு நீல கலரில் ட்ரெஸ் போட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு இந்த ஒரு பங்குனி மாதத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் என்பது கிடைக்கும். கொடுக்கல் வாங்குதலில் இருந்து வந்த சிரமங்கள் என்பது குறையுங்க. தடைகள் என்பது ஏற்பட்டாலும் கூட இறுதியில் அனைத்து செயல்களுமே உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்குங்க. வாடிக்கையாளர்களை கவர புதியதொரு திட்டங்களை திட்டுவீங்க. மேலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கூட கடன் சுமை என்பது அதிகரிக்காமல் பார்த்துக்கொள்வது என்பது அவசியமான ஒரு விஷயமாக இருக்குதுங்க. மேலும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று முருகனுக்கு விளக்கேற்றி வழிபடுங்கள். மிகச்சிறந்த நன்மை நிச்சயமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா